எவ்வளவு முயற்சி பண்ணாலும் கதவை திறக்க முடியல, பெருசா அசைச்சுக்க முடியல. ராத்திரி ஆயிப்போச்சு. இன்னைக்கு நாள் எப்படி போச்சுங்கிறத பத்தி பொட்டாட்டி எடுத்து சொல்லிட்டு இருந்தா அதை பத்தி இவர் கவனிக்காம ஒரு மாதிரி சோகமாவே இருக்கிறார். ஏன் என்னாச்சு, ஏன் அப்படி இருக்கிறான்னு விசாரிக்கிறா அவ. அவர் நினப்பெல்லாம் அந்த அண்டர் கிரவுண்ட் டோரை ஓபன் பண்றதை பத்தியே இருக்குது. அதுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்குது, அதனாலதான் இந்த மாதிரி கண்டிஷனை போட்டிருக்காப்ல. நாம சும்மா ஓபன் பண்ணி பார்ப்போம், நாம ஓபன் பண்ணி பாக்குறோமா இல்லையாங்கிறதெல்லாம் அவர் என்ன பாத்துக்கிட்டே இருக்க போறாரு. நம்ம ஓபன் பண்ணிட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி மறுபடியும் மூடிக்கலாம், அவருக்கு என்ன தெரியவா போதுங்கிறாப்ல புருஷன் பேசிட்டே இருக்கிறான். அவளுக்கு அதுல விருப்பம் இல்ல. அவர் நம்மளை நம்பி இந்த ஒரு கண்டிஷனுக்காக வீட்டை கொடுத்துருக்காரு, அவரை ஏமாத்த கூடாதுங்கிறாங்க அந்த அம்மா. தெரியாதனமா ஓபன் பண்ணி அதை அவருக்கு தெரிஞ்சு போச்சுன்னா வீடு கையை விட்டு போயிடும்ன்றா. ஆனாலும் அந்த பையன் ரொம்ப அடம்பிடிக்க, இங்க பாரு, நீ ஒரு காலத்தை திறந்து நான் கண்டிப்பா இந்த வீடு நம்ம விட்டு போயிடும், இந்த வீடு நமக்கு இருக்கணுமா வேண்டாமாங்கிறத நீயே முடிவு பண்ணிக்கொண்டா, கொஞ்சம் கோமா தான் போற அப்படி சொல்லிவிட்டு அடுத்த நாள் பார்த்தா வழக்கம் போல அந்த பொண்ணு வேலைக்கு போயிடுச்சு. இவன் ஜாகிங் போயிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி ஒரு பங்களா இருக்கு, அந்த பங்களாவோட பிளான் உங்ககிட்ட இருக்குமான்னு பக்கத்துல இருக்கிற ஒரு பிளானர் கிட்ட வந்து கேட்க, அவர் இதே மாதிரி இதுக்கு முன்னாடி அந்த வீட்டுக்கு ஒரு ஓனர் இருந்தாங்க, அவங்க இந்த பிளானை கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. நானும் ரெடி பண்ணி வச்சு கூப்பிடுறேன், என்ன பல தடவை கூப்பிட்டேன், ஆனா ஒரு தடவை கூட கால் அட்டன் பண்ணல. கால் பண்ணலன்னு எடுக்கலையா? இல்லையே, கால் பண்ண தாராளமா எடுப்பாரு. ஓனர் பேரு எமட்டானா அப்படின்னு அவர் எடுத்து சொல்ல, எமட்டா இந்த பேரை கேட்டு பல வருஷம் ஆச்சுங்கிறாரு அந்த பெரியவர் பிளானர். கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுங்க.